வணக்கம். தமிழக அரசியல் களம் பரபரன்னு இருக்கு, சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. நான்கு முனை போட்டி நாம் அறிஞ்சது தான். ஒரு பக்கம் தனித்துவத்தோடு நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி, அந்த பக்கம் திமுக. அவங்க 2019 2021 எந்த கூட்டணி அமைச்சாங்களோ அதே கூட்டணி தான். தொகுதி பங்கீடு மட்டும் கொஞ்சம் இழுபறியாக இருந்துச்சு, கொஞ்சம் சச்சரவு சலசலப்பு சர்ச்சை அப்படிங்கிற அளவு இருந்துச்சு. ஒரு வழியாக அதையும் அவங்க முடிச்சு விட்டாங்க. முடிச்சு விட்டு தொகுதி பங்கீட்டை முடிச்சுட்டாங்க. இப்போ முதற்கட்ட வேட்பாளரையும் அறிவிச்சிருக்கிறாங்க. 21 தொகுதிகளுக்கு வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த 21 இடங்களில் ஒரு இஸ்லாமியர் கூட இல்லை, இஸ்லாமிய மக்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்லை. முஸ்லீம் லீக்குங்கிற காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாமிய இயக்கங்களோடு திமுக உறவில் இருக்குது. ஆனால் அந்த கட்சியில் வந்து ஒரு இஸ்லாமியருக்கு கூட பிரதிநிதித்துவம் இல்லைன்னா எப்படி நியாயம் அப்படின்னு குரல்கள் ஒலிக்க தொடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியோட வேட்பாளர் வந்து சாதி வெறியோடு ஆணவ படுகொலை நியாயப்படுத்தும் விதமாக பேசிய அந்த காணொலி சமூக வலைதளங்களில் பரவினதை அடுத்து அந்த தொகுதி வேட்பாளர் மாற்றப்பட்டிருக்காரு. அவங்க திமுகவோட தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வழமை போல கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்க போராடுவோம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் நாங்கள் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், இந்தியா முழுக்க பெண்களுக்கு வந்து மாதந்தோறும் 1000 ரூபா கொடுப்போம் அப்படின்னு அந்த 2021 என்ன வெளியிட்டாங்களோ அதுலேருந்து கொஞ்சம் பூசி மொழிக்கு புதுசாக உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் வழக்கம் போல் மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்திலே தன்னாட்சி அப்படிங்கிற வசனங்களை எல்லாம் நிரப்பி அவங்க ஒரு தேர்தலிக்கை வெளியிட்டுருக்கிறாங்க. இந்த பக்கம் அதிமுக பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து தேர்தல் அறிக்கைங்கிற பேரில் அவங்களும் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை வந்து தமிழ்நாட்டில் நடத்த வழிவகை செய்வோம் அப்படின்னு என்னென்னமோ அவங்களும் கொடுத்துருக்காங்க. அவங்களும் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல அறிவிச்சிட்டாங்க. அந்த பக்கம் பாரதிய ஜனதா வந்து அந்த கூட்டணி அப்படின்னா அந்த பாமகவை மட்டும் ஒரு வலிமையான கட்சி, ஒரு அமைப்பு பலம் கண்ட கட்சி அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சரத்குமாராக இருக்கட்டும், இல்லை வந்து டிடிவி தினகரனாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அவங்களாம் அமைப்பு பலமே கிடையாது. அப்போ கூட்டணி அப்படின்னு சொன்னால் அவங்க பாமகவோட வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த கூட்டணியில் முதற்கட்ட வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதில் பாமக பொறுத்த வரைக்கும் பாமகவில் வந்து கடலூரில் வந்து இயக்குனர் தங்கர் பச்சான் போட்டிடுறாங்கிற செய்தியை கேள்விப்படுறோம். அந்த பக்கம் பாஜக பொறுத்த வரைக்கும் ஆளுநராக இருந்த தமிழிசை வந்து அந்த பதவி ராஜினாமா பண்ணிட்டு தென் சென்னையில் போட்டி போடுறாங்க. கோயம்புத்தூரில் எதிர்பார்க்கப்பட்டது போல Annamalai போட்டி போடுறாரு. இது வந்து கவனத்துக்குரியதாக மாறி இருக்கு. இது அந்த கட்சியோட நிலவரம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் 40 தொகுதி வேட்பாளர்கள் நிறைவு பெற்றுச்சு. 40 தொகுதி வேட்பாளர்களும் அவ்வளவு ஆகச்சிறந்த வேட்பாளர்கள். நாளைய தினம் வந்து அண்ணன் சீமானவர்கள் வந்து சென்னைக்கு அருகாமையில் ஒரு மாநாடு போல ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி 40 வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் ஏற்றி அறிவிக்க இருக்கிறாங்க. அந்த வேட்பாளர் அறிவிக்கிறப்ப ஒவ்வொரு வேட்பாளருமே ஒரு மிகச்சிறந்த ஆளுமை. இதில் 2019 வந்து அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டி போட்டாங்க. வடசென்னையில் போட்டி போட்டாங்க. அவங்க சொந்த தொகுதி வந்து மயிலாடுதுறை. அவங்க வடசென்னையில் போட்டி போடுறாங்க. அந்த அந்த சமயத்தில் வந்து அவங்க பெரிய அளவில் கவனிக்கப்பட்டாங்க, கொண்டாடப்பட்டாங்க, இன்றைக்கும் கொண்டாடப்படுறாங்க. அவங்க கட்சிக்கு வந்தது பார்த்தீங்கன்னா 2018-19 அந்த காலகட்டம் தான். கஜா புயலுக்கு பிறகு இங்கே நாகப்பட்டினம் அவுரித்திடலில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. நாம் தமிழர் கட்சி சார்பாக ஐயா மணியரசனும் அதில் பங்கேற்றாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று முதல் முறையாக அக்கா காளியம்மாள் பேசுகிறாங்க. அதுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இணைந்து கொண்டு திருச்சி நடந்த ஒரு கருத்தரங்க நிகழ்வில் வந்து பேசுகிறாங்க. அது அவங்க பேசுகிற காணொலி வந்து சமூக வலைதளங்களில் பரப்பப்படுது. அது அவ்வளவு கொண்டாடப்படுது. அந்த அளவுக்கு ஆகச்சிறந்த கருத்துக்களை வந்து நம்ம வீட்டு பிள்ளை போல ஒரு பெண் இருந்து பேசுகிறாங்களே அப்படின்னு கொண்டாடப்பட தொடங்குறாங்க. அன்னைக்கு அப்படி கொண்டாடப்பட தொடங்கினவங்க வேட்பாளர் என்ன பிறகு அவங்களுக்கு பெரிய அளவில் கவன ஈர்ப்பு வந்து பெரிய அளவில் அவங்களோட திறமையும் அவங்களோட அந்த அறிவார்ந்த பேச்சும் அறியப்பட்டு இன்றைக்கி tamilnadu ஓட மிகச்சிறந்த பெண் ஆளுமைகளில் ஒருவராக காளியம்மாள் திகழ்கிறாங்க. அதே போல் இந்த முறை இந்த வேட்பாளர் தேர்வு வெளிவர்றப்ப வேட்பாளர் தேர்வு பண்ணது வெளிவந்த பிறகு வேட்பாளர் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா வேட்பாளருமே ஒரு ஆளுமையாக வந்து கொண்டாடப்படுவாங்க. எல்லாமே தலை சிறந்த வேட்பாளர்கள். ஏறக்குறைய 14-15 பேருக்கு மேலே மருத்துவர்கள், கல்வியாளர்கள், பொறியாளர்கள், ஆசிரியர்கள்னு இந்த சமூகத்தை உருவாக்குறதுக்கு பாடுபடக்கூடிய எல்லா துறையை சார்ந்தவங்களுக்கும் படைத்து வழங்கப்பட்டு, அதுவும் வகுப்பாரி படைத்து அடிப்படையில் வேட்பாளர் தேர்வு நிகழ்த்தப்பட்டு ஒரு மிகச்சிறந்த வேட்பாளர் தேர்வாக நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் தேர்வு இருக்க போது வேட்பாளர் அறிவிக்கப்படுறப்ப வேட்பாளர்களே பெரிய அளவில் கவனிக்கப்படுவாங்க. ஒவ்வொருத்தரும் அவ்வளவு சிறந்த ஆளுமைகள். அந்த வேட்பாளர் தேர்வில் வந்து கொண்டாடத்தக்க அறிவிப்பும் இருக்குது. அது அண்ணன் seeman அவர்கள் வந்து நாளைய தினம் அறிவிப்பாங்க, அறிவிக்கிறப்ப தெரியும். அதே போல் நாம் தமிழர் கட்சியோட ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு, அந்த ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு 2016 விடப்பட்டுச்சு, 2019 விடப்பட்டுச்சு. இப்போ 2024க்கான இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிக்கை வெளிவரப்போகுது. அதற்கான வேலைகள் முடிஞ்சிருச்சு, விரைவில் வெளிவரப்போகுது. அது வர்றப்ப naam tamilar katchi உண்மையிலேயே மாநிலத்தோட தன்னாட்சி பண என்ன மாதிரி திட்டங்களை வைக்குது, என்ன மாதிரியான மாற்றங்களை கோருது, என்ன மாதிரி தேர்தல் சீர்திருத்தங்களை வைக்குது, என்ன மாதிரி இந்த நாட்டோட அமைப்பை வந்து மாற்றணும் அப்படின்னு முன்வைக்குங்கிற எல்லாமே வந்து தரவுகளோடு தக்க சான்றுகளோடு அந்த தேர்தல் அறிக்கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைவாக நாம் எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படிங்கிறதான் ஏறக்குறைய ஒரு 20 நாட்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். 20 நாட்களாக வந்து பேசுவதாக இருக்குது. நாம் தமிழர் கட்சி சார்ந்த உறவுகள் வந்து சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், இல்லை தெரு ஓரங்களில் சுவர் எழுத்தாக இருக்கட்டும், இல்லை சுவரொட்டியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் சீமானி சின்னம் என்ன அப்படிங்கிற பரப்புரையை கொண்டு போய் சேர்த்த விளைவாக பொதுமக்கள்கிட்ட போகிறப்ப கூட நாம் தமிழர் கட்சி சின்னம் என்னப்பா தெரியுமாப்பா அப்படின்னு கேட்குற அளவுக்கு சின்னம் குறித்தான எதிர்பார்ப்பு வந்து அதிகப்படியாக மேலோங்கி இருக்குது. சின்னம் வந்து திட்டமிட்டு பறிக்கப்பட்டது எல்லாருக்கும் தெரியும். ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தால் அந்த கட்சியை உடைச்சி சின்னத்தை முடக்கிருப்பாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சிங்கிறதுனால சின்னத்தை முடக்க வேண்டிய அவசியம் இல்லை. சின்னத்தை பறிச்சுட்டாங்க. பறித்து இன்னொரு கட்சி கொடுத்துக்கிறாங்க. அந்த கட்சி பார்த்தா அவங்க ஒரு தேசிய கட்சி அப்படின்னு பதிவு பண்ணி பொது சின்னம் கேட்குறாங்க. பொது சின்னம்னா தேசிய கட்சியில் ஒரே மாதிரி தான் எல்லா மாநிலங்களையும் கொடுக்கப்படணும். அவங்க 11 மாநிலங்களை போட்டி போடுறதா சொல்கிறாங்க. ஆனால் அவங்க இருக்கக்கூடிய கர்நாடகாவிலேயோ அவங்க இருக்கக்கூடிய கர்நாடகாவிலையோ இல்லை போட்டி போடக்கூடிய ஆந்திராவிலையோ வேற வேறு சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் தெரியும், கேஸ் சிலிண்டர், கேஸ் ஸ்டவ்லாம் கொடுக்கப்படுது. ஆனால் tamilnadu, Pondicherry இன்ன பிற மாநிலங்களில் விவசாய சின்னம் கொடுக்கப்படுது. முதல்ல அவங்க பேசுகிறப்ப இந்த சின்னம் நான் கேட்கல, தேர்தல் ஆணையமாக கொடுத்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் வச்சுக்கக்கூடிய விதிகளை பார்த்தா அந்த விதிக்கு எதுவுமே உட்படாமல் அவங்களுக்கு சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய காரணம்னா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸு, முதல்ல வந்து கேட்டாங்க எடுத்து கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. முதல்ல வந்தால் எடுத்து கொடுப்பதுக்கு வந்து அது சந்தை கடலில் முதல்ல வந்தாங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கும் சில விதிகளை வந்து அவங்களே வகுத்து வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் கடந்த முறையில் வந்து நாம் தமிழக சின்னத்தை கட்டு நம்ம விண்ணப்பிச்சிருக்கோம். 2016, 2019, 2021, 2024 இது நான்காவது பொது தேர்தல். இடைப்பட்ட காலகட்டத்தில் இடைத்தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல்னு பல தேர்தலை நாம் தமிழர் கட்சி வந்து பங்களிப்பு செலுத்தியிருக்கு. நாம் இதே போல் வந்து விண்ணப்பிச்சு சின்னத்தை பெற்றிருக்கோம். ஆனால் இந்த முறை மட்டும் விவசாய சின்னம் திட்டமிட்டு பறிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த தேர்தலுங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கான மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு சமூக இந்த தமிழ்நாட்டு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு திருப்பணம் ஏற்படுத்தக்கூடிய, நாம் தமிழர் கட்சி உயரக்கூடிய தேர்தல் களமாக இருக்கும். மற்ற தேர்தல்களையும் நாம் தமிழர் கட்சியோட வாக்கு விழுக்காடு உயர்ந்தா கூட இந்த தேர்தல்ங்கிறது பெரிய அளவில் நாம் தமிழர் கட்சி வந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தேர்தல். குறைந்தபட்சமாக நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இந்த தேர்தலுக்கு பிறகாக மாறும். அதை தாண்டி பன்மடங்கு வாக்கு விழுக்காட்டை பெறும். அப்போ அது வந்து பாஜக சிக்கலாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவால் கழட்டி விடப்பட்டிருக்கிற பாரதிய ஜனதா நாம் தமிழர் கட்சி கீழே போயிடுவோமோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு இருக்குது. அந்த பயத்தின் வெளிப்பாடாக நாம் தமிழர் கட்சியோட வாக்களை பிரிப்பதற்காக இந்த வேலையை அவங்க செஞ்சுருக்கிறாங்க. இதில் நாம் தேர்தல் ஆணையத்தை போய் முறையிட்டோம், நம்ம நியாயத்தை சொன்னோம், நம்ம பக்கம் இருக்கக்கூடிய அந்த எல்லா சரியானதையும் நம்ம எடுத்து காமிச்சோம். ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து அதை ஏற்க தயாராக இல்லை. அப்புறம் அவர் வழி இல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றம், அது டெல்லி உயர்நீதிமன்றம் போகிறோம். அங்கே டெல்லி உயர்நீதிமன்றம் போய் அங்கே வந்து நம்ம முறையிடுறோம், நீதி கேட்குறோம். ஆனால் அங்கே நீதி கிடைக்கல, வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. நீதிபதி வந்து போகிற போக்கில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் வந்து பொறுத்து இது ராசியில் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கடந்து போயிட்டார். சரி, கடைசி படியில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் போய் அங்கே வந்து எப்படியாவது விவசாய சின்னத்தை பெற்றுங்கிற முனைப்பில் வந்து நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசர் வந்து கடுமையான சட்ட போராட்டங்களை வந்து முன் வச்சு அங்கே ஏன் வந்து சின்னத்தை கொடுக்கக்கூடாது நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்னு இன்னைக்கு இந்தியாவையே வந்து பரபரப்பாக பேசப்படக்கூடிய நீதியரசர் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கேள்வி எழுப்பிச்சு. எழுப்புறது மட்டுமில்லாமல் வழக்கை 26ஆம் தேதிக்கு வந்து அவங்க ஒத்திவைக்கிறாங்க. இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுச்சு. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதால் இனி காலதாமதம் செய்வதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறதுனால அவசர வழக்காக விசாரிக்கணும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக மனு கொடுக்கப்பட்டுச்சு. அவங்க இன்னைக்கு விசாரிப்பாங்க, நாளைக்கு விசாரிப்பாங்க அப்படின்னு பார்த்தா அது இழுத்துக்கொண்டே போகுது. அது என்னைக்கு இந்த வழக்கு விசாரணை முடியும்னு கூட நமக்கு தெரியலை. ஏன்னா இந்த நாட்டோட நீதித்துறை அமைப்பு முறையை பார்க்குறப்ப பாகுபலின்னு படம் வந்துச்சு, சிவாஜின்னு படம் வந்துச்சு. இந்த படத்தின் போது அந்த படத்தோட டிக்கெட் விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு வழக்கு போடப்படுது. ஆனால் அந்த வழக்கு இன்னைக்கு வரைக்கும் முடியாமல் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த படம் தேட்டரை விட்டு போய் பல வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் அந்த வழக்கு இன்னும் முடியல. அதே போல் ஐயா அப்பாவு வந்து 74 நம்ம நினைக்கிறேன், குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வந்து தேர்தலை தோற்று போகிறாரு. அவர் வந்து நீதிமன்ற படியேறி நீதி கேட்குறாரு. அவரோட அந்த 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 தேர்தல் காலத்தில் அந்த 5 ஆண்டு கால பதவியே முடிஞ்சிருச்சு. ஆனால் வழக்கு இழுத்துக்கிட்டே போயிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த வழக்கு ஒருவேளை 26ஆம் தேதி வந்தால் கூட அன்னைக்கு விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு வழங்கப்படுமா அப்படிங்கிறது தெரியல. அப்புறக்கப்போ நமக்கு கெடுவாய்ப்பாக கால சூழல் இல்லை, கால நேரம் இல்லை. இப்போ மிஞ்சி போனால் இன்னும் 28 நாள் 30 நாள், 28 நாள் 30 நாள் தான் இருக்குது. அப்போ இனிமே வந்து சின்னத்துக்கான சட்ட போராட்டத்தை வந்து நடத்தக்கூடிய கால சூழல் இல்லாதால நாம் தமிழர் கட்சி மாற்று சின்னத்தை நோக்கி நகர வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு நாம் தமிழர் கட்சி மாற்று சின்னத்தை கோரியது. அந்த கோரிய சின்னங்களில் இப்போ அண்மையில் வந்து தேர்தல் ஆணையம் கொடுக்கப்பட்டதில் வந்து அவங்க ஒளிவாங்கி சின்னத்தை கொடுத்துருக்காங்க, மைக்குங்கிற ஒளி சின்னத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் சின்னத்தை கொடுத்தாலும் அதை மறுபரிசீலனை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தலைமை வந்து இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. இந்த சின்னத்தையே நம்ம பயன்படுத்த போகிறோம் இந்த தேர்தல் காலத்தில், இல்லை மறுபரிசீலனை செஞ்சு மாற்று சின்னத்தை கோரி பெற போகிறோமா அப்படிங்கிறத வந்து தலைமை இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ளே நமக்கு அந்த குறித்தான விவரங்கள் தெரிஞ்சிடும். அதனால் இவ்வளோ நாள் காத்திருந்துட்டோம், இன்னும் ஒரே ஒரு நாள், நாளைய தினம் வந்து அண்ணன் சீமானவர்கள் வந்து வேட்பாளர் அறிவிப்பாங்க. அதோடு சேர்த்து சின்னம் குறித்தான அறிவிப்பையும் அண்ணன் சீமானவர்கள் தருவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். அத்தோடு அந்த வேட்பாளர் அறிமுகம் முடிந்த பிறகு சின்னமும் தெரிஞ்சிடும். அதுக்கு பிறகு வந்து tamilnadu முழுக்க பரப்புரையில் அண்ணன் சீமானவர்கள் ஈடுபட ஆரம்பிக்க போகிறாங்க. நாம் தமிழர் கட்சியோட தொடர் பரப்புரை அண்ணன் சீமானவர்கள் தொடர்ச்சியாக அவங்க பரப்புரை மேற்கொள்ள இருக்காங்க. அப்போ இவ்வளவு நாட்களாக அண்ணன் சொன்னது போல் இவ்வளவு நாட்களாக இருந்த களம் இனி மாற இருக்கிறது. இந்த ஆட்டத்தின் திசைவழி போக்கை அண்ணன் சீமானவர்கள் மாற்ற இருக்காங்க. அப்போ நாளைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியோட ஆட்டம் தொடங்குது. ஆட்டம் வந்து முன்னாடியே யார் வேணாலும் தொடங்கிருக்கலாம், திமுக தொடங்கிருக்கலாம், அதிமுக தொடங்கிருக்கலாம், பாஜக தொடங்கிருக்கலாம். ஆனால் ஆட்டத்தின் நாயகனாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்க போகுது. நாம் தமிழர் கட்சிக்கு இருந்த எல்லா தடைகளும் ஏறக்குறைய விலகிவிட்டது. சின்னங்கிற ஒன்று தான் சிக்கல் இருந்துச்சு, அதுவும் நாளைக்கு முழுமையாக அது உடைபெற்றும். அதனால் இந்த தேர்தல் களம் நாம் தமிழர் கட்சிக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த களமாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி சேர்ந்த ஒருவர் பெரிதான நம்பிக்கையை கொண்டு அயராத உழைப்பை, இடைவிடாத உழைப்பை, பெரும் தன்னம்பிக்கை கொண்டு இந்த 30 நாட்களை செலுத்த போகிறோம். அதனால் உலகத்தமிழ் உறவுகள் நம்பிக்கையோடு இருங்க. இந்த தேர்தல் களம் நாம் தமிழர் கட்சிக்கான களம். இவ்வளவு நாட்களாக நாம் கடந்து வந்த தேர்தல் களமெல்லாம் நாம் விதைத்த களமாக இருந்துச்சு. இந்த களம்ங்கிறது அறுவடைக்கான களமாக இருக்க போகுது. உறுதியாக நாம் வெல்வோம், நம்பிக்கை கொண்டு நகர்வோம்.